ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம வேற்றுமை இலக்கணம் பார்த்தோமா? அதில் எட்டு வேற்றுமைக்கும் உள்ள உறுப்புகள், சொல்லுறுப்பு, அதோட பொருள் எல்லாமே நாம் வந்து பார்த்தோம். அது எல்லாமே வந்து சிம்பிளிஃபை பண்ணி தான் இந்த டேபிளில் கொடுத்துருக்கேன். ப்ரீவியஸ் வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், லிங்க் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு இது பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அதாவது எட்டு வேற்றுமைக்கும் உள்ள உறுப்பு என்ன, சொல்லுறுப்பு என்ன, பொருள் என்ன அப்படின்றதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணி ஒரு டேபிளாக கொடுத்துருக்கேன். இந்த டேபிள் வந்து நீங்கள் தரோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் வேற்றுமையில் கேட்குற எல்லா கொஷினுக்குமே வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு பாருங்கள், முதல் வேற்றுமை. முதல் வேற்றுமையை வந்து நம்ம எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் பாருங்கள், அதுக்கு உவம உறுப்பு வந்து கிடையாது. அதுக்கு சொல்லுறுப்பு ஆனவன், ஆவாள், ஆகின்றவன். இதோட பொருள் வந்து பயனிலை ஏற்றல். இரண்டாம் உறுப்புக்கு வந்து உறுப்பு என்னன்னு பாருங்க, ஐ. இதுக்கு சொல்லுறுப்பு கிடையாது, பொருள் வந்து செய்யப்படு பொருள். மூன்றாம் வேற்றுமைக்கு ஆள், ஆண், ஒடு, ஓடு. சொல்லுறுப்பு வந்து கொண்டு, வைத்து, உடன், கூட. பொருள் வந்து கருவி, கருத்தா, உடன் நிகழ்ச்சி. நான்காம் வேற்றுமைக்கு பாருங்க, உறுப்பு வந்து கு, சொல்லுறுப்பு ஆக, பொருட்டு, நிமித்தம். பொருள் பாருங்க, கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை. ஐந்தாம் வேற்றுமை பாருங்க, உறுப்பு வந்து இல், இன், சொல்லுறுப்பு இலிருந்து, நின்று, காட்டிலும், பார்க்கிலும். அதோட பொருள் பாருங்க, நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது. ஆறாம் வேற்றுமைக்கு பாருங்க, உறுப்பு வந்து அது, ஆது, ஆ, சொல்லுறுப்பு உடைய, பொருள் வந்து கிழமை. ஏழாம் வேற்றுமைக்கு பாருங்க, உறுப்பு வந்து கண், சொல்லுறுப்பு கிடையாது, பொருள் பாருங்க இடம், காலம், ரெண்டுலேயும் வரும். எட்டாம் உறுப்புக்கு பாருங்க, விழி வேற்றுமை. எட்டாம் வேற்றுமையை விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உறுப்பு கிடையாது, சொல்லுறுப்பு கிடையாது. அதோட பொருள் என்ன அப்படின்னா அழைத்தல் அப்படின்னு பொருள். அதே மாதிரி பாருங்க, ஐந்தாம் வேற்றுமையிலையும் ஏழாம் வேற்றுமையிலையும் நமக்கு இல் அப்படின்னு வரும். ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, நீங்கள் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து ஐந்தாம் வேற்றுமை, நீங்கள்ல வரணும். அதாவது அதை தவிர்த்தல், நீக்குதல் அந்த மாதிரி பொருளில் வந்துச்சுன்னா அது வந்து ஐந்தாம் வேற்றுமை. ஏழாம் வேற்றுமையில் வந்து இடத்தை வந்து சொல்லி வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஏழாம் வேற்றுமை. ஓகேவா? இந்த டேபிள் மட்டும் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. வாங்க நம்ம கொஸ்டின்ஸ் எல்லாம் எப்படி கேட்குறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது டேஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது பெயர் சொல்லை வந்து நம்ம வேறுபடுத்தி வேறு, அதாவது இப்போ வந்து ஒரு பெயர் மாணவன் அப்படின்னு கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாணவன் அப்படின்றத மாணவனை, மாணவனால் அப்படின்னு மாற்றணும் அப்படின்னா அது வந்து என்ன, வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வேற்றுமை. செகண்ட் ஒன் பாருங்கள், எட்டாம் வேற்றுமை டேஸ் வேற்றுமை என்று அழைக்கப்படுகிறது. இப்போ தான் பார்த்தோம் விழி வேற்றுமை. விழி இல்லைன்னா அழைத்தல் அப்படின்னு கொடுத்தாலும் அதான் கரெக்டான ஆன்சர்.
தேர்ட் ஒன் பாருங்கள், உடனிகழ்ச்சி உடனிகழ்ச்சி பொருளில் டேஸ் வேற்றுமை வரும். மூன்றாம் வேற்றுமை தான் வந்து உடனிகழ்ச்சி பொருளில் வரும். ஏன்னா இப்போ தான் பார்த்தோமா அதோட பொருளில் கருவி, கருத்தா, அப்புறம் உடனிகழ்ச்சி, இந்த மூணுமே வந்து எதில் வரும்? மூன்றாம் வேற்றுமையில் வரும். அடுத்து பாருங்க, அறத்தான் வருவதே இன்பம். இத்தொடரில் டேஸ் வேற்றுமை பயின்று வந்துள்ளது. இங்கே பாருங்க, அறத்தான், இதில் என்ன வந்திருக்கு? ஆண் வந்திருக்கு. இப்போது நம்ம மூன்றாம் வேற்றுமையில் என்னென்ன உறுப்பெல்லாம் வரும்? ஆண் வரும், ஆள் வரும், ஒடு, ஓடு. இந்த நாலுமே வந்துச்சு அப்படின்னா அது வந்து என்ன வேற்றுமை? மூன்றாம் வேற்றுமை. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து மூன்றாம் வேற்றுமை. அடுத்து பாருங்க, மலர் பானையை வனைந்தாள். இத்தொடர் டேஸ் பொருளை குறிக்கிறது. வனைந்தாள் அதாவது ஒரு பானையை வந்து அவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது என்னது? ஆக்குதல், அதாவது உருவாக்குதல். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஆக்கல். நெக்ஸ்ட் பொறுத்துக பாருங்க, மூன்றாம் வேற்றுமை ராமனுக்கு தம்பி லக்குவன், நான்காம் வேற்றுமை பாரியினது தேர், ஐந்தாம் வேற்றுமை மண்ணால் குதிரை செய்தான், ஆறாம் வேற்றுமை ஏவுதல் கலையில் சிறந்தவன் ஏகலைவன். இப்போ நமக்கு இதில் என்ன தெரியணும் அப்படின்னா ஒவ்வொரு வேற்றுமைக்கும் உரிய உருபு என்னன்னு தெரியணும். மூன்றாம் வேற்றுமைனா என்ன தெரியும்? ஆண், ஆள், ஒடு, ஓடு, இது எல்லாமே வந்து மூன்றாம் வேற்றுமை. அப்போ பாருங்க, இதில் இந்த நாலுல எந்த ஆப்ஷனில் இந்த நாலுல ஒன்று வருதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, மண்ணால் குதிரை செய்கிறான், இதில் வந்து ஆள் அப்படின்றது வருது. அப்போது இதுதான் வந்து நமக்கு என்னது? மூன்றாம் வேற்றுமை. அடுத்து பாருங்க, நான்காம் வேற்றுமைக்கு வேற்றுமை உறுப்பு வந்து கு. அந்த கு வந்து எதுல இருக்கு பாருங்க, ராமனுக்கு தம்பி லக்குவன். ஸோ இதுதான் வந்து நான்காம் வேற்றுமை. ஐந்தாம் வேற்றுமையில என்ன வரணும்? இல், இன், இந்த ரெண்டுமே வரும். இதுதான் அதோட வேற்றுமை உருபு. இது எதுல வருதுன்னு பாருங்க, ஐந்தாம் வேற்றுமை ஏவுதல் கலையில் சிறந்தவன் ஏகலைவன். அப்ப இதுதான் இதுக்குரிய ஆன்சர். ஆறாம் வேற்றுமை உருபு என்னது? அது, ஆது, ஆ. இதுதான் வந்து ஆறாம் வேற்றுமை உருபு. இதுல வந்து நம்ம அது அப்படின்றத மட்டும்தான் இப்போ யூஸ் பண்றோம். ஆது, ஆ வந்து யூஸ் பண்றதில்ல. அப்போ பாரியினது தேர், இதுதான் வந்து ஆறாம் வேற்றுமைக்குரிய உருபு. பாத்தீங்களா, அந்த நமக்கு அந்த டேபிள் மட்டும் நல்லா தெரிஞ்சா போதும், நமக்கு கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.